அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா அவரது காலை. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் பன்னங்குடி பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் சிறப்பு பரிசுகள் அனைத்தும் காயம்பட்ட வீரர்களுக்கு அளிக்கப்படும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டடி
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட. ஒரு காலையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்ல வேங்கைக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி வரிசை நிலை நாட்டிட.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர்கள் ஆரைக்குடி மணி கனிமொழி கனிமொழி முனியசாமி அழகுராணி அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. அதே சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பெரிய நாயகன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை வாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா நத்தம் பட்டினப்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் உடனடியாக வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
ஒரு காளையா கட்டுடல் மேலியா ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருவடிர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்கள் அதே சிவகங்கை மாவட்டம் தான்
பனங்குடி நாடு
பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர்குளம்.
சீரடிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் வருது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பனங்குடி நாடு ஸ்ரீ பனங்குடி பெரியநாயகன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர்கள் ஆரைகுடி மணி கனிமொழி முனியசாமி அழகுராணி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும். சீரடிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர்குளம். அப்போ லேட் பண்ணக்கூடாது, பதினேழு மார்க் கட்டதா.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு தினேஷ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு கிளாதரி மத யானைகள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக அழகாபூரி டி ஜே சிவா புள்ளி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவுகள் வீரர்கள்.
அப்போ எல்லா மாடு கட்டணும்னா எங்களுக்கு ஆசை. நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். டக்கு டக்குன்னு மாடு உள்ள வந்துடணும், டக்கு டக்குன்னு டீம் உள்ள வந்துடணும். எல்லா ரவுண்டு போட்டாச்சு, அறிவிச்சாச்சு.
அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது காலை அந்த காலையில் ஏறுவதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்புபேன் சிறப்பு நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணி கனிமொழி முனியசாமி அழகுராணி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana அவரது காலை. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பனங்குடி நாடு பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அள்ளி மலரெடுத்து அசராம நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க ஆரைக்குடி மண்ணுதான் எங்க ஊரு. அந்த அம்மன் அருளால் ஆடுதுவாறு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணில் மைந்தர்கள் ஆரைக்குடி மணி கனிமொழி முனியசாமி அழகுராணி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட Vignesh Keerthana அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
we Malampatti அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான்
கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பி வளம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பன்னங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் மாட்ட மாட்ட விட்டுருங்க. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீட்டு மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மன் புகழ் ஓங்கினார். நத்தம் பட்டினம் பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி வெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் ஆளுகால் பாய்ச்சலே
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி
நிலம் குத்தி வந்தூவும் தெய்வ அருள் வாக்கு திகைத்திட
காலையா
காலை கர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
வாக்கு வெட்டி சே பாண்டி தேவர் ஆறுமுக மகன் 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 வழி பேரனும் ஆரைக்குடி முருகவேல் தேவர் ராகேஸ்வரி மகன் வழி பேரனும் எம் கே கவி சக்திவேல் சார்பாக மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
பட்டினம்பட்டி கருப்பரோடு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா?
எங்கப்பா ஜோரசிரியை கையில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே எம் கண்ணாயிரமூர்த்தி மருத்துவ கல்வித்துறை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மருத்துவ கல்வித்துறை கே எம் கண்ணாயிரமூர்த்தி அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
கருமணிர நாயகனா, ஐயா தந்த வீரமா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருத்துவ கல்வித்துறை கே எம் கண்ணாயிர மூர்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக தலைமை அலுவலக சபதி இந்து சமய அறநிலையத்துறை இருப்பு மதுரை கே ஜெயராமன் அவர்கள் சார்பாகவும் எஸ் பூமிநாதன் எஸ் சந்துரு அவர்கள் சார்பாகவும் சக்தி அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக அகரத்துப்பட்டி கருப்பசாமி கோவில் பூசாரி ராவண்ணா அழகர் சாமி தவசியம்மாள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிறப்பு பரிசாக மருத்துவ கல்வித்துறை கண்ணாயிர மூர்த்தி அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று அகரத்துப்பட்டி கருப்பசாமி கோவில் பூசாரி ரா அழகர் சாமி தவசியம்மாள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
காயம்படுத்த வசூல் பண்ணிக்கங்க.
தலைமை காவல் தலைமை அலுவலக சபதி இந்து சபை அறநிலைய அறநிலையத்துறை மதுரை கே ஜெயராமன் எஸ் பூமிநாதன் சக்தி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணிர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
கட்டுடல் மேனியா. இதற்கு அடுத்தபடியா இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வலசை காடு தினேஷ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு கிளாதரி மதயானைகள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சிவகங்கை மாவட்டம் வலசை காடு தினேஷ் அவரது காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு கிளாதரி மதயானை குழு மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாக்குவட்டி சே பாண்டி தேவர் ஆறுமுகம் மகள்வழி பேரணம் ஆரைக்குடி முருகவேல் நாகேஸ்வரி மகள்வழி பேரணம் ஆகிய எம் கே கவி சக்திவேல் சார்பாக மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி ஒத்த வீடு கருப்பையா தேவர் லட்சுமண லட்சுமி அம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி ஒத்த வீடு கருப்பையா தேவர் லட்சுமி அம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்குகிற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது பெற்ற ஆரைக்குடி ஆ கண்ணையா தேவர் மகன் க ராமன் அவர்கள் சார்பாக ராமர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தமிழக அரசினுடைய கலை சுடர்மாமணி விருது பெற்ற ஆரைக்குடி கண்ணையா தேவர் மகன் திரு ராமர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரம் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக தலைமை அலுவலக ஸ்தபதி இந்து சமய அறநிலையத்துறை இருப்பு மதுரை கே ஜெயராமன் எஸ் பூமிநாதன் சக்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணிர நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் வந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா.
நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த ராமையா அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
திண்டுக்கல் பட்டினம்பட்டி கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
வர்ணனையாளர்களை பாராட்டி மருத்துவ கல்வித்துறை கே எம் கண்ணாயிர மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டி மருத்துவ கல்வித்துறை கே எம் கண்ணாயிர மூர்த்தி அவர்கள் சார்பாக
இதுதான் ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வர்ணனையாளர்களை பாராட்டி மருத்துவ கல்வித்துறை கே எம் கண்ணாயிர மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அன்னார் அவருக்கும் அன்னாரது குடும்பத்தாருக்கும் எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாக்கு வெட்டி சே பாண்டி தேவர் ஆறுமுகம் மகள்வழி பேரன்களும் ஆரைகுடி முருகவேல் தேவர் நாகேஸ்வரி அவரது மகன்வழி பேரனுமாகிய எம் கே கவி சக்திவேல் சார்பாக
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் காமாட்சிபுரம்
ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த பூட்டு நகரம், அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா திண்டுக்கல் மாவட்டம்
நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர் ஒரு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிடா. மதுரை மாவட்ட மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற தம்பி உள்ள உட்காரக்கூடாது.
உட்கார்ந்து வெளியில போய் உட்கார்ந்துக்கணும்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தலைமை அலுவலக ஸ்தபதி இந்து சமய அறநிலையத்துறை இருப்பு மதுரை கே ஜெயராமன் எஸ் பூமிநாதன் சக்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக அகரத்துப்பட்டி கருப்பசாமி கோவில் பூசாரி ரா அழகர்சாமி தவசியம்மாள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக தமிழக அரசு அரசின் கலை சுடர் மாமணி விருது பெற்ற ஆரைக்குடி கண்ணையா தேவர் மகன் திரு ராமர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டி மருத்துவ கல்வித்துறை கே எம் கண்ணாயிர மூர்த்தி அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி ஒத்தவீடு கருப்பையா தேவர் லட்சுமி அம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருணிர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக மாட்ட விட்டுருங்க.
விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.